மம்மி புதுசா வாஷிங் மிஷின் வாங்கிட்டு வந்திருக்காங்க. வாஷிங் மிஷின் மம்மிக்கு, அதோட டப்பா எனக்கு.
ஹஸ்னாவை இங்க காணோம்.
வர அப்படியே லைட் வச்சிருக்கியா இல்லையா? இங்க பாரு, இங்க பாரு.
Welcome to my dream house. Surprise! இதோ ஸ்நாக்ஸ். நெக்ஸ்ட் நான் டேப் வச்சிருக்கேன். அப்புறம் வாட்டர் பாட்டில், வெறும் ஒரு ஃபேன் வச்சிருக்கேன், எனக்கு காட்டு வரேன். அப்புறம் டெக்கரேட்டுக்காக ஒரு கியூட்டான டெடி பியர் வச்சிருக்கேன். அப்புறம் இங்க என்னோட டாய்ஸ்லாம் போட்டு என் பில்லெல்லாம் போட்டு படுத்துடுவேன். இங்க பெட்ஷீட் விரிச்சிருக்கேன். மேல பாத்தீங்களா கியூட்டா இருக்கு, கேட்டபிள்ஸ்லாம் இருக்கு.
சாப்பிடு சாப்பிடு.
காயலாங்கடைக்கு போடுற டப்பாவை எடுத்து உள்ளெல்லாம் நானே செட் பண்ணேன். என்னோட கியூட்டான டென்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. நீங்களும் உங்க வீட்டில் இந்த மாதிரி அலப்பறை பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பாய். ஐயோ, கஷ்டப்பட்டு உள்ளெல்லாம் செட் பண்ணி டென்ட் கட்டினேன், இப்போ இப்படி ஆயிருச்சு. Okay bye. ஸ்கூல்ல இருந்து டயர்டா வீட்டுக்கு வந்தா என்னமோ கையில கொடுத்து கரைக்கி விட்டுட்டாங்க.
குடிச்சு பாரு.
குடிக்கலாமா? ம், வாட்டர் அண்ட் சுகர் ரொம்ப டேஸ்டா இருக்கு.
நல்லா கலக்கிட்டியா? அதை அப்படியே எடுத்து இதில் ஊற்று.
நான் ஊட்டுறேன் நான் ஊட்டுறேன். அது எதுக்குன்னா மேங்கோ ஜூஸ்ல ஊட்டுறதுக்கு. அம்மா வந்து ரெடி பண்றதுக்குள்ள நம்ம இதையே குடிச்சிடலாம் போல.
ஏய், இது சுகர் சிரப் ரொம்ப குடிச்சா இருமல் வரும் ஹஸ்னா. சக்கரை கம்மியாக இருக்கேன்னு கரைக்க சொன்னேன். உனக்கு மேங்கோ மில்க் ஷேக் இருக்கு. உன்னை வச்சுட்டு என்னால் கிச்சனில் எதுவுமே செய்ய முடியல.
உங்களை வச்சுட்டு என்னால் கிச்சன் கொண்டு எதுவுமே சாப்பிட முடியல.
ம்
ஐயோ போங்க மம்மி.
ஐயோ கோச்சிக்கிட்டாளா? ஓகே, ஹஸ்னாக்கு சர்ப்ரைஸாக இந்த சாக்கோ ஸ்டிக்கர் ஸ்ட்ராவாக போட்டு கொடுக்கலாம்.
Hasna surprise.
Wow! ஐயோ, இல்லை ஜூஸே வரலையே. ஐடியா.
ஐயோ என்ன ஹஸ்னா, உனக்காக தானே இந்த சாக்கோ ஸ்டிக்கர் ஸ்ட்ரா மாதிரி வச்சுட்டு இருந்தேன், வேஸ்ட் பண்ணிட்டியே.
வேஸ்ட் ஆகாது மம்மி.
இப்படி யூனிஃபார்ம்ல கொட்டிட்டியா உன்ன?
சூப்பரா இருக்கு. இந்த பக்கம் லிங்க், இந்த பக்கம் ட்ரிங்க், இந்த பக்கம் லிங்க், இந்த பக்கம் ட்ரிங்க்.
அப்பா சீக்கிரமா இந்த குப்பைங்களாம் எடுத்து காயலாங்கடைக்கு போடணும். இது வேற இடத்த அடைச்சிக்கிட்டு இருக்கு.
Mummy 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 mummy
Hasna என்ன
ஆ சீக்கிரம் வாங்க மம்மி.
இரு வர, க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன்.
அம்மா
காயலாங்கடைக்காரங்க வந்துருவாங்க, எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கொடுக்கணும்ல.
ஆமா வா, இது ஓபன் பண்ணி பாரு. நான் இங்க இருக்கேன்.
எங்க இருக்க? வா சீக்கிரம் வந்து எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம்ல.
வா.
ஐயோ இதுக்குள்ள எப்படி வந்த?
ஆ தூங்கிட்டு இருக்கும்போது அப்படியே வந்தேன். இந்த பாருங்க, இது சாரிட்டு தான் வந்தேன்.
எப்படி வந்த?
கொஞ்சம் விட்டா என்னையே இது கூட சேர்த்து காயா கடையில போட்டுருப்பீங்க.
ஆமா போ, நீ காயலாங்கடைக்கு போ.
இப்படியே காயா கடையில போட்டுடலாம்னு நினைச்சீங்களா? விட மாட்டேன்.
என்ன வர முடியலையா? ஈஸியா உள்ள போயிட்டா இப்ப வர முடியலல.
எப்படி வரும் பாருங்க. அம்மா என்ன தூக்கி விடுங்கவா.
வர முடியலையா? மாட்டினியா?
மம்மி என்ன தூக்கி விடுங்க மம்மி.
மாட்டிட்டியா? இப்படியே காயலாங்கடைக்கு போ.
ஓகே, நம்ம ரெஸ்கியூ டீமுக்கு கால் பண்ணலாம். ஹலோ, இங்க என்னால கொஞ்சம் காப்பாற்ற முடியுமா? நான் இங்க மாட்டிக்கிட்டேன். நான் இங்க வந்து ஸ்டக் ஆயிட்டேன். என்னை வந்து காப்பாத்திடுங்க ப்ளீஸ். ஓகே பாய். அப்படியே HASNA ALAPARAIGALக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க அங்கிள். என்ன நம்மளை காப்பாற்றுறதுக்கு யாருமே இல்ல. ம், நம்மளை நம்மளே தான் காப்பாத்திக்கணும். புல்லட் கண்ணாது.
மம்மி, வெளில வந்துட்டேன். என் திறமைக்காக ஒரு பிரியாணி செஞ்சு வச்சிருக்கேன்.